Taste Daily. Taste the Daily.
Lyca productions Subaskaran வழங்கும் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்கும் வேட்டையன் வரும் அக்டோபர் 10 முதல் திரையரங்குகளில்.
இங்கே ஃபுல்லாக கிராக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஊத்து தண்ணி வேற போகுது, கழிவு தண்ணியும் சேர்ந்து போகுது. அங்கங்கே தண்ணியாக இருக்கு பாருங்க. ஸோ தண்ணி காலப்போக்கில் நின்று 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 எப்பவுமே தண்ணி இங்கே நின்றுட்டு தான் இருக்குது. அதில் அந்த பாசம் பிடிச்சி பாசிலாம் இருந்ததுனால ஸ்கூட்டியில் அப்படி ஸ்கிட்டாக இருக்காங்க. ரொம்ப மனசு சங்கடப்பட வைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எக்ஸாக்டாக இந்த இடத்துல தான் நித்யா அவர்களுடைய தலை நசுக்கப்பட்டு அவங்க இறந்தாங்க. பூசணி இருக்கு பார்த்தீங்களா, தலை இருக்க வேண்டிய இடத்துல ஒரு பூசணிக்காய் வச்சு அதுக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் ஒரு மாதிரி செட்டப் பண்ணி அதுக்கு மேலே நித்யா அவங்களுடைய அந்த ஸ்டிக்கர் ஃபேஸை வச்சு அப்படிதான் அவங்களுக்கு வந்து இறுதி அஞ்சலி செலுத்தியிருக்காங்க.
பொறுமையாக இறங்கி கரெக்டாக வந்தாங்கன்னா பரவாயில்ல, வேகமாக பார்த்தோம்னா வழுக்கிடுது. அதாவது விழுந்து சரி முந்தா நேற்று கூட ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஃபாட் அவுட்டு, தலையே கிடையாது. அதுக்கப்புறம் தான் வந்து போலீஸ்லாம் வந்து என்கொயரிங் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போனாங்க.
இல்லை, ஆக்சுவலாக நான் வண்டி ஓட்டும் போது என் பின்னாடி வந்து திடீர்னு ஸ்கிட் ஆகி விழுந்திருக்காங்க. ஆனால் எதுவும் ஆகலை அவருக்கு. அந்த டைமில் வந்து நான் 2-3 வாட்டி பார்த்துருக்கேன். அவ்வளோதான். இந்த பக்கம் போனால் இந்த பார்ப்பேன்.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி, விடியல் ஆட்சி, chennai மாநகரத்தில் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல மக்கள் கதறிக்கிட்டு இருக்கிற இந்த சமயத்துல அந்த வெடிப்பு, அந்த கிராக்கு அதெல்லாம் பூசி மிளகா வக்கு இல்லாம அதுல ஸ்கிட்டா கீழே விழுந்து ஒரு இளம் பெண்ணோட தலையில லாரி ஏறி நசுங்கி கொடூரமா பரிதாபமாக செத்த சம்பவம் வேற எங்கேயும் நடக்காதுங்க. ஒரு பெருநகர மாநகராட்சி இந்த chennaiயில தான் இதெல்லாம் நடக்குது. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, chennai alandur கோர்ட்ல இருந்து நீங்க வேளச்சேரி போறீங்க அப்படின்னா அந்த தெரியும் பாத்தீங்களா, அந்த பிரிட்ஜ், அந்த சப்வே, அந்த வழியா தான் போவீங்க. இந்த சம்பவம் அங்கதான் நடந்திருக்குது. ஸோ அந்த சப்வேக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அந்த இளம் பெண் எப்படி இறந்தாங்க, இதுக்கு பின்னாடி அலட்சியமா இருந்த அதிகாரிகள்லாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முகத்திரைகளை இந்த NewsGlitz உங்களுக்கு கிழிக்க போது. வாங்க நேர்களே, சம்பவம் நடந்த அந்த சப்வேக்குள்ள வந்தாச்சு. இந்த சப்வேல அப்படி என்ன பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனைனால அந்த உயிரிழப்பு எப்படி நடந்தது, உயிரிழந்தவங்க யார் அப்படின்ற தகவலை இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். ஹரிணி, நித்யா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு சகோதரிகள், அவங்க வந்து ஐடியில் ஒர்க் பண்றாங்க. அவங்க 2 நாளைக்கு முன்னாடி இரவு அவங்களுடைய நண்பர்களை பார்த்துட்டு ரிட்டர்ன் சோழிங்கநல்லூர் அவங்களோட வீட்டுக்கு போறதுக்காக இந்த சப்வே வழியா வந்திருக்காங்க. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க பாருங்களேன், இங்க ஃபுல்லா கிராக்கு. அது மட்டும் இல்லாம இங்க ஊத்து தண்ணி வேற போகுது, கழிவு தண்ணியும் சேர்ந்து போகுது, அங்கங்க தண்ணியா இருக்கு பாருங்க. ஸோ தண்ணி காலப்போக்கில் நின்று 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 எப்பவுமே தண்ணி இங்க நின்றுட்டு தான் இருக்குது. அதுல அந்த பாசம் பிடிச்சி பாசிலாம் இருந்ததுனால ஸ்கூட்டில அப்படி ஸ்கிட் ஆயிருக்காங்க. ஸ்கிட் ஆகி கரெக்டா அவங்க கீழே விழுந்துட்டாங்க. இதுல சோகமான விஷயம் என்னன்னா, அவங்க ரெண்டு பேருமே நல்லா ஹெல்மெட் போட்டிருக்காங்க. கீழே விழுந்த அந்த அதிர்ச்சியில வந்து ஹெல்மெட்டு கலந்துருக்கு. இதுல வந்து பின்னாடி பயணிச்சுட்டு வந்த நித்யா அவங்க மேல அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி வந்த லாரியோட சக்கரம் ஏறி நித்யா அவங்க சம்பவ இடத்துல தலை நசுங்கி கொடூரமான முறையில இறந்துருக்கிறாங்க. அவங்க இறந்த இடம் பாத்தீங்கன்னா இதான்.
இந்த சம்பவத்துல பின்னாடி பயணிச்சுட்டு வந்த நித்யா அப்படின்ற அந்த பொண்ணு மட்டும் இறந்துருக்கிறாங்க. அவங்க இறந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டா இங்கே தான். காவல்துறையினர் மற்றும் உள்ளூர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா இந்த இடத்துல சொல்றாங்க. ஸோ நித்யாவும் ஹரிணியும் வண்டியில வந்துட்டு இருக்கும்போது இங்கே தான் ஸ்கிட்டாகி விழுந்திருக்கிறாங்க. அவங்க இந்த பக்கம் விழுந்த உடனே பின்னால் இருந்து அந்த வந்த லாரி வந்து அவங்க தலைமையில ஏறி இருக்கு. இதுல கரெக்டா இந்த இடத்துல நித்யாவோட தலையில லாரி ஏறி அவங்க சம்பவ இடத்துலயே பரிதாபமாக தலை நசுங்கி உயிரிழந்திருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு மாதிரியான ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு சப்வே தான். ஸ்ட்ரெயிட்டா வருது, அப்படியே லாங்ல போயிட்டு டக்குன்னு லெஃப்ட்ல அப்படி திரும்புது. இங்க வாகனங்களை ஓட்டக்கூடிய பயணிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதோட கட்டமைப்பே சரியில்லைங்க, டக்குன்னு லெஃப்ட்ல போற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஏறி போனா நல்லா இருக்கும், இதனாலதான் நிறைய உயிரிழப்புகள், இங்க நிறைய ஆபத்துகள் இருக்கு அப்படி மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நேர்களே அங்க பாருங்களேன், அங்க மேடு போல தண்ணி தேங்கி இருக்கிறது உங்க கண்ணுக்கு தெரியுதா? பாத்துக்கிறீங்களா? அதே போல இங்க பாருங்களேன், ஒரு சப்வேக்குள்ள ஏதோ அருவி போடுற மாதிரி தண்ணி அப்படியே முது முது முதுன்னு போயிட்டு இருக்கு. பத்தாவது குறைக்கு இங்க பாருங்களேன், ஏகப்பட்ட பள்ளம் வெடிப்பு, அந்த பக்கம் வேற ஒரு பெரிய பள்ளம், அது போக அங்க பாருங்களேன். இதெல்லாம் போதாதுன்னு ஊத்து தண்ணி வேற. இது ஊத்து தண்ணி கூட இல்ல, பைப் ஏதோ உடஞ்சு தண்ணி லீக் ஆயிட்டு இருக்கு. தெரியுதா உங்களுக்கு? இங்க பாருங்க, இந்த இடத்துல பைப் இருக்குது, இரும்பு பைப் இருக்குது. அந்த இரும்பு பைப்பு உடஞ்சிருக்கு, அதுல இருந்து தண்ணி லீக் ஆயிட்டு இருக்கு. இந்த தண்ணி தான் சாக்கடையா அப்படியே போயிட்டு இந்த சப்வே முழுக்க அப்படி பரவி அந்த இடத்துல அப்படி தேங்கி தேங்கி நின்று இங்க பாருங்களேன், ஃபுல்லா பாசி பிடிச்சிருக்கு. இது மேல வண்டி போகும்போது வண்டி தாங்குமா? இந்த மாதிரியான ஒரு சப்வே எங்கன்னா பாத்திருக்கீங்களா? இந்த லட்சணத்தெல்லாம் இந்த சப்வே கிடக்குது. இந்த ஏரியா மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, தம்பி இது இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்ல, எனக்கு விவரம் தாண்டி 10 வருஷத்துக்கு மேல இந்த சப்வே இப்படிதான் கிடக்குது. கவுன்சிலரு, மாநகராட்சி சேர்ந்தவங்க, அரசாங்க அதிகாரிகள் எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம எதுனா சொன்னா கூட பண்றோம் பண்றோம் அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு மூட்டை சிமெண்ட் ஏன்னா தாரை வாங்கி கொட்டிட்டு போயிடுறாங்க. திரும்பவும் இதே மாதிரிதான் பிரச்சனை நடக்குது. எங்களுக்கு தேவை முழுமையான தீர்வு தான், ஆனா அது கிடைக்கிறது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரொம்ப மனசு சங்கடப்பட வைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எக்ஸாக்டா இந்த இடத்துல தான் நித்யா அவர்களுடைய தலை நசுக்கப்பட்டு அவங்க இறந்தாங்க. அவங்க பாடியை ரெக்கவர் பண்ணும்போது உடம்பு மட்டும் தான் கிடச்சிருக்கு. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து அந்த அம்மாவுக்கு வந்து நல்ல முறையில் ஒரு இறுதி சடங்கு செய்யணும் அப்படின்றதுக்காக பூசணி இருக்கு பார்த்தீங்களா, தலை இருக்க வேண்டிய இடத்துல ஒரு பூசணிக்காய் வச்சு அதுக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் ஒரு மாதிரி செட்டப் பண்ணி அதுக்கு மேலே நித்யா அவங்களுடைய அந்த ஸ்டிக்கர் ஃபேஸை வச்சு அப்படிதான் அவங்களுக்கு வந்து இறுதி அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. யாருக்குமே இந்த மாதிரியான ஒரு சாவு வரக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு சாவு வந்திருக்கு. யோசிச்சு பாருங்களேன், இப்படி கேவலமா போட்டு வச்சிருக்கிற இந்த மாதிரி சப்வே இன்னும் எத்தனை பேர்த்த காவு வாங்க போகுதுன்னு தெரியல. இது வந்து இன்னைக்கும் நேத்தோ நடக்கிற விஷயமா இல்ல, காலங்காலமா ஏகப்பட்ட உயிரிழப்புகள் நடந்திருக்குது. ஏகப்பட்ட பேர் ஸ்கிட்டாகி விழுந்திருக்காங்க, நிறைய பேர் கை காலெல்லாம் அடிபட்டிருக்கு, பல தடவை முறையிட்டாங்க. இருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில் அரசாங்க அதிகாரிகளும் சரி, இந்த ஏரியா எம்எல்ஏ, கவுன்சிலர் சொல்லிட்டு எல்லாருமே ஏனாதோன்னு அப்படியே கண்டுக்காம இருக்கிறாங்க. நிறைய மக்கள் வைத்தறிச்சல் படுறாங்க, இப்படி இருக்குதுங்க என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. இதை எந்த மீடியாவும் வெளியில சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு NewsGlitz இந்த விஷயத்த முன்னெடுத்திருக்கோம். இந்த சப்வே எந்த அளவுக்கு மோசமானது, இங்க என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது, இங்க இதுக்கு முன்னாடி எவ்வளவு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு இந்த ஏரியா மக்கள், இந்த பகுதி மக்கள் சொல்றதை நீங்களே கேளுங்க. பிரதர், இந்த சப்வேக்கு பக்கத்துல தான் நம்ம கடை இருக்குது. இங்க வந்து அடிக்கடி நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது, வண்டிக்கெல்லாம் கீழே விழுது அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க எதனா பார்த்துருக்கீங்களா?
இந்த சப்வேல என்னென்னா கொஞ்சம் தண்ணி வந்து போயின்னே இருக்கும். அங்கே கொஞ்சம் மேடு மேடு மாதிரி இருக்கும், கொஞ்சம் ரோடு சரியாக இருக்காது. கொஞ்சம் ஸ்பீடாக வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு பிரேக் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது கொஞ்சம் ஸ்கிட் ஆகிடுது. முந்தானத்து கூட ஏதோ ஆக்சிடென்ட் நடந்திருக்கு சொல்கிறாங்க, ஆனால் நான் பார்க்கல. சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னு. ஏன்னா அங்கே தண்ணி ஃபுல்லாக கொஞ்சம் தண்ணி போயினே இருக்குது. ஆக்சுவலாக அந்த போன alandur subway கூட அது மாதிரி தான் இருந்துச்சு, அது சரி பண்ணிட்டாங்க. இப்போது இந்த சப்வே கூட இதே மாதிரி தான் இருக்குது, அது கொஞ்சம் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன்.
பொறுமையாக இறங்கி கரெக்டாக வந்தாங்கன்னா பரவாயில்ல, வேகமாக பார்த்தா என்ன ஆகுதுன்னா வழுக்கிடுது. அதாவது விழுந்து சரி முந்தா நேற்று கூட ஒரு ஆக்சிடெண்ட்டு ஃபாட் அவுட்டு, தலையே கிடையாது. அதுக்கப்புறம் தான் வந்து போலீஸ்லாம் வந்து என்கொயரிங் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போனாங்க. கொஞ்சம் பார்த்து போனாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். கவனிக்காத போகிற குறையால சரியான ஆக்சிடென்ட் நடக்குது அங்கே.
இல்லை, ஆக்சுவலாக நான் வண்டி ஓட்டும் போது என் பின்னாடி வந்து திடீர்னு ஸ்கிட் ஆகி விழுந்திருக்காங்க.
அந்த இங்க இருக்கு.
ஆனால் எதுவும் ஆகலை அவருக்கு. அந்த டைமில் வந்து நான் 2-3 வாட்டி பார்த்துருக்கேன், அவ்வளோதான். இந்த பக்கம் போனால் இந்த பார்ப்பேன்.
மாதத்துக்கு ஒரு டியூப்பு 2 டியூப்பு அந்த இடத்துல வந்து ஆகிக்கிட்டு தான் இருக்குது. அந்த இடத்துலையே வந்து கொஞ்சம் பள்ளமாகவும் இருக்குது. பள்ளனால தான் அந்த மாதிரி தடுமாறுறாங்க.
இப்போ பல வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு. சோசியல் மீடியால என்ன சொல்லியிருக்காங்கன்னா 25 வருஷத்துக்கு மேல இப்படிதான்ப்பா இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இதுக்கு அரசாங்கம் என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு இந்த ஏரியாக்காரரா நீங்க சொல்றீங்க?
ஏன்னா எனக்கு வந்து தெரிஞ்ச வரைக்கும் அந்த சப்வே நல்லா பண்ணியிருந்தாங்க, அதே மாதிரி தான் ப்ராப்ளம் இருந்துச்சு. ஆனால் அங்கே எதுவுமே ஆக்சிடென்ட் நடக்கலை. அதே சேம் தான் தண்ணி போயிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே தான் இது இன்ன வரைக்கும் எதுவும் சரி பண்ணல. இது
அந்த பள்ளனால் வந்துக்கிட்டு ஆளுகளுக்கு தெரியாமல் வாரது, அந்த பள்ளத்தில் பைக்கு வந்து விழுந்து அந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகுறது.
இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஏதோ பொண்ணு விழுந்து இறந்துச்சுமே,
ஞாயிற்றுக்கிழமை 2 லேடிஸ் வந்ததில் ஒரு டாடா ஏஸ்கார பையன் வந்து ஏற்றிட்டு போயிட்டாப்புல. இல்லை ரத்தக்கரா இருக்குன்ட்டு இந்த இது சிமெண்ட்டை போட்டு அப்படியே மூடி விட்டாங்க.
வந்துக்கிட்டே இருந்தாங்க ரெண்டு பேர் லேடிஸ், ரெண்டு பேர் லேடிஸ் வந்தாங்க. டக்குன்னு அவங்க ஸ்லிப்பாகி கீழே விழுந்து டக்குன்னு லாரி மேலே ஏறிடுச்சு. அது தலை மேலே ஏறிடுச்சு. ஃபாட் அவுட் அந்த இடத்துல நெசுங்கிச்சு, சுத்தமாக தரமாட்டத்துக்கு ஆகி போச்சு.
தலைக்கு என்னாச்சு?
அதுக்கப்புறம் தான் போலீஸ் ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் இது பண்ணி அதுக்கப்புறம் எடுத்துன்னு போனாங்க. அதுக்கப்புறம் தான் மொத்த போலீஸும் வந்தாங்களே.
வண்டி எப்படி ஓட்டிட்டு போனா இந்த சபையை பொறுத்த வரைக்கும் நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக பொறுமையாக போகணும் சார். வேகமாக போனால் அந்த மாதிரி ஆகிக்கிட்டு தான் இருக்குது. அடிக்கு ஒரு விஷயம் சவையில் வந்துக்கிட்டு பொறுத்து போகணும் கொள்ளணும், பள்ளமாக இருக்குன்ட்டு நினைக்க மாட்றாங்க. மின்னத்தில் போனவங்க போனாலும் கூட பின்னாடி வரவங்க வேகமாக போகிறாங்க. அதனால தான் அடிக்கு ஒரு விஷயம் இந்த மாதிரி ஆகிக்கிட்டே இருக்குது.
போகிறவங்க கொஞ்சம் பத்திரமா போனால் பரவாயில்ல. ஸ்பீடாக பார்த்தாலும் என்ன ஆகுதுன்னா சர்க்கிளில் இஸ்துன்னு போய் விட்டுடுது. அது லாரிக்காரங்க வந்து ஸ்பீடாக தான் போவாங்க. ஆனால் பைக்காரங்க போகிறவங்க கொஞ்சம் பொறுமையாக போனாங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா அவங்களும் ஸ்பீடாக போகும்போது ரெண்டும் இது ஆகுது. வேறு ஒன்றும் பண்ண முடியல சார். அது.
இறந்து போன பொண்ணுக்கு இறுதி சடங்கு செய்யறதுக்கு கூட தலையே இல்லாம அந்த இடத்துல தர்பூசணி வச்சு கண்ணு காது மூக்கு படம்லாம் வரைஞ்சு அந்த பொண்ணோட ஸ்டிக்கரு ஃபேஸ் மாஸ்கை வச்சு அப்படிதான் அந்த பொண்ணுக்கு வந்து இறுதி சடங்கு செஞ்சிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய மோசமான விஷயம் இல்லை?
இந்த பாலத்தை, இந்த சப்வேயை சரியாக பராமரிக்க முடியாத அந்த அதிகாரிகளால் தான் இப்போ அந்த பொண்ணு வந்து இறந்துருக்காங்க. இது அரசாங்கம் உடனடியாக இதுக்கு தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும், இந்த பாலத்தை சரி செய்யணும். இதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு கொலை, ஒரு விபத்து நடக்கக்கூடாது அப்படின்றதான் மக்களுடைய கோரிக்கை, NewsGlitz கோரிக்கையும் கூட. இந்த நிகழ்ச்சியை பார்த்த மக்கள் உங்களுடைய கருத்து என்ன, யாரு மேல தப்பு, இது கொலையா விபத்தா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை பாலாவாக என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
Taste Daily. Taste the Daily.
Lyca productions Subaskaran வழங்கும் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்கும் வேட்டையன் வரும் அக்டோபர் 10 முதல் திரையரங்குகளில்.